இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
போதைப்பொருள் கடத்தல் விவகாரத்தில் திமுக மீது பாரதிய ஜனதா கட்சி வீண் பழி போடுகிறது என அமைச்சர் ரகுபதி கூறியதற்கு மத்திய அமைச்சர் முருகன் பதிலடி கொடுத்தார்.
ஊழல் கட்சின்ட்டு நமக்கு எல்லாருக்கும் தெரியும். திமுகனால வாரிசு கட்சின்னு நமக்கு எல்லாருக்கும் தெரியும். திமுகனால கட்டப்பஞ்சு கட்ட பஞ்சாயத்து கட்சின்னு தெரியும். இப்போ திமுக புதிதாக புதிதாக போதை போதைப் பொருள்களை கடத்துகின்ற கட்சியாக இருந்து கொண்டிருக்கிறது.
போதை மருந்து
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முக்கியமான நிர்வாகி, அது இப்போ கட்சியிலேருந்து சஸ்பெண்ட் பண்ணோம்னா முக்கியமான நிர்வாகி கிட்டத்தட்ட மூவாயிரம் கோடி ரூபாய்க்கு போதைப் பொருளை கடத்தியிருக்கிறார். தமிழ்நாட்டை சீரழிப்பதில் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து கடந்த அறுபது ஆண்டுகளாக தமிழ்நாட்டை சீரழித்து குட்டிச்சவராக்கி கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி இந்த மூணு வருடங்களில் ஒரு திட்டம் கூட கொண்டு வர முடியவில்லை. தமிழ்நாட்டினுடைய டெவலப்மெண்ட், தமிழ்நாட்டினுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஒரு திட்டத்தை கூட அவர்களால் கொண்டு வர முடியவில்லை. திராவிட முன்னேற்ற கழகம் இங்கு தோற்றுப்போன திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்து கொண்டிருக்கிறது.
பாஜக திமுக மேல தேவையில்லாம போய் களங்கம் ஏற்படுத்துகிற பேசுது. நாங்க வந்து வர.
மூவாயிரம் கோடி போதைப் பொருள் கடத்தினது திமுகவுடைய நிர்வாகி, திமுகவுடைய அதிகாரப்பூர்வமாக அந்த பொதுச் செயலாளர் அவங்க கட்சியிலிருந்து அவர்களை வந்து நீ நீக்கியிருக்கிறாங்க. இதை வந்து வேற என்ன வேணும்? விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து நீக்கியிருக்கிறார்கள்.
அவர் கன்ஃபர்ஸ்மெண்ட் ஸ்டேட்மெண்ட்டே இப்போ கொடுத்துருக்காரு.
இதை விட உங்களுக்கு ஆதாரம் என்ன வேண்டும்?
சார், போதைப் பொருள் தமிழகம் முழுவதும் வந்துட்டு இருக்குன்னு சொல்றீங்க. மத்திய அரசு இதை இரும்பு கரம் கொண்டு அடக்கிறதுக்கு வேற என்ன நடவடிக்கை எடுக்கலாம்?
மத்திய அரசு இரும்புக்கரம் கொண்டு அடக்கிறனால தான் இந்த மூவாயிரம் கோடி போதைப் பொருளானது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. அதை தொடர்ந்து ஒரே வாரத்தில் ராமேஸ்வரத்தில் கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது கோடி போதைப் பொருளானது பிடிக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் இங்கே அந்த NCB என்று சொல்லக்கூடிய இந்த நாமக்கல் பகுதியிலேயே கூட அவர்களை அதை நம்ம பிடிச்சிருக்கிறோம். அதே போல் நம்மளுடைய இந்த NCB என்று சொல்லக்கூடிய நேஷ்னல் நார்கோட்டிக்ஸ் கண்ட்ரோலானது அவர்களை வந்து கடுமையாக நடவடிக்கை எடுத்து இந்த குற்றவாளிகளை கைது செய்திருக்கிறோம். அதில் ஒரு குற்றவாளி விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்தவர்கள், அதாவது இந்தி கூட்டணியினுடைய தலைவர், அந்த கட்சியில் இருக்கிறவர்கள்லாம் போதை கடத்துபவர்களாக, போதைப் பொருள் கடத்துபவர்களாக இருந்து கொண்டிருக்கிறது தான் பார்க்க முடிகிறது.
சார் சார் குஜராத் துறைமுகம் வழியாக தான் போதைப் பொருட்கள் வந்து வருது அப்படின்னு சொல்லி சற்று முன்னர் வந்து சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி சொல்லியிருக்காரு.
அதனால குஜராத்தில் அதிகாரிகள் விழிப்போடு இருந்து பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. எங்கேருந்து வருது? பாகிஸ்தான்லேருந்து வருது. யார் துணை? திமுக காரன் துணை, விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்காரன் துணை. அதே மாதிரி ஆப்கானிஸ்தான்லேருந்து வருது, அந்த மற்ற கண்ட்ரிகள்லேருந்து வர்றதை குஜராத் போலீஸு, மத்திய அரசாங்கத்தின் போலீஸ் வந்து கடுமையான கண்காணிப்போட பிடிக்கிறனால தான் இது வெளி உலகத்துக்கு வந்திருக்கிறது.